பாம்பாட்டி சித்தரும் பிறக்கும் போது சித்தராக பிறக்கவில்லை. பிறக்கும்போது எல்லோரும் சாதாரணம்தான். வளர்ப்பும் வழிகாட்டுதலுமே ஒருவரை உயர்ந்த இடத்துக்கோ தாழ்ந்த இடத்துக்கோ கொண்டு செல்கின்றன. இந்த பாதிப்பின் காரணமாகத்தான் சிறு வயதில் நல்ல விஷயங்கள் போதிக்கப்படுகின்றன. பாம்பாட்டியும் அப்படிதான். திருக்கோகர்ணம் திருத்தலத்தில் ஒரு கார்த்திகை மாதம் மிருகசீரிஷ நட்சத்திரம் மூன்றாம் பாதத்தில் மிதுன ராசியில் பிறந்தவர் பாம்பாட்டி சித்தர் என்று கூறப்படுகிறது. இவரின் தந்தை பார்வை இல்லாதவர் என்கிற குறிப்பும் சொல்லப்படுகிறது. பிறக்கும்போதே கழுத்தில் மாலை சுற்றி பிறந்தார். ஜோகி எனப்படும் இருளர் இனத்தைச் சேர்ந்தவர் பிழைப்புக்காக பாம்புகளை உயிருடன் பிடித்தோ அல்லது கொன்றோ இதை வாங்குவதற்கென்றே இருக்கும் வைத்தியர்களிடம் விற்று வந்தார். பாம்புகளின் பாஷை அறிந்தவர். இப்படி பாம்புகளை தேடி பாண்டிய நாட்டு காடுகளிலும் மருதமலை காடுகளிலும், இன்றைய மருதமலை அமைந்திருக்கும் பகுதி, நேரம் காலம் பார்க்காமல் சுற்றி திரிவது இவரது வழக்கம். பாம்புகளின் விஷத்தை அசாதாரணமாக அருந்தியவர் பாம்பாட்டி என்பதை போகர் பெருமான் தனது பாடலில் சொல்லி இருக்கிறார். அதோடு இவரது பிறப்பை பற்றிச் சொல்லும் போகர், தாயான பாம்பாட்டி சித்தரப்பாதரணியில் நெடுங்கால மிருந்த சித்துகாயான முப்பழமும்பாலும் கொண்டகலியுகத்தில் நெடுநாளாய் இருந்த சித்து என்கிறார். அதாவது கிடைத்தற்கரிய விசேஷமான கனிகளை உண்டும் ஞான பால் அருந்தியும் தன் சித்து திறமையால் பல காலம் தரணியில் வாழ்ந்தவர் என்று சொல்கிறார் போகர். ஆரம்பத்தில் மிகவும் மூர்க்கனாக இருந்தார் பாம்பாட்டி. கொடிய வகை பாம்புகளை பயம் அறியாமல் மிகுந்த லாகவமாக பிடித்து அவற்றை கொன்றார். இவரது இயற்பெயர் தெரியவில்லை. செடிகளும் கொடிகளும் மண்டி வளர்ந்த அடர்ந்த வனத்துக்குள் அனாயாசமாக நுழைவார். பாம்புகளை தேடி அலைவார். இவரை நம்பியே பல வைத்தியர்கள் அப்போது இருந்தனர். இன்ன வைத்தியத்துக்காக இந்த வகை பாம்பின் விஷம் தேவைப்படுகிறது என்கிற கோரிக்கை அவர்களிடம் இருந்து வந்ததும் அதற்கான தேடல் துவங்கிவிடும். கொடிய நச்சு கொண்ட பாம்புகளின் விஷம் எந்தெந்த வியாதியை முறியடிக்கும் தன்மை கொண்டது என்பதையும் இவர் அறிந்து வைத்திருந்தார். இதனால் சில நேரங்களில் பாம்பாட்டி சித்தரே ஒரு வைத்தியராகச் செயல்பட்டதும் உண்டு. இவரிடம் சிகிச்சைக்காக வந்தவர்களும் ஏராளம். ஒரு முறை சில வைத்தியர்கள் பாம்பாட்டி சித்தரை அவரது இருப்பிடம் தேடி வந்து சந்தித்தார்கள். சரி, தனக்கு புதிதாக ஒரு வேலை வரப்போகிறது, அதன் மூலம் நிறைய பணம் கிடைக்கும் என்கிற சந்தோஷத்தில், வாருங்கள் வைத்தியர்களே, உங்களுக்கு ஏதாவது பாம்பு வேண்டுமா? எந்த வகை பாம்பு வேண்டும் என்று சொல்லுங்கள். உங்கள் விருப்பத்துக்கேற்றபடி அதை உயிருடனோ அல்லது சாகடித்தோ கொண்டு வருகிறேன் என்றார் உற்சாகமாக. ஐயா, பாம்பின் பாஷை அறிந்தவரே, நவரத்தினம் போல் ஜொலிக்கக்கூடிய பாம்பு ஒன்று இருக்கிறது. கொஞ்சம் குறைவான உயரத்தில் இருக்கும் அந்த பாம்பின் தலையில் ஒரு மாணிக்க